காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 119. எழுத்துக்கு முக்கியத்துவம். பௌத்தர்களுடைய கலாசாலைகள் அடைந்த பெரிய வளர்ச்சிக்கு இன்னொரு காரணம் கூட அதில் பார்த்தேன். பிராமணர்கள் ஞாபக சக்திக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் கொடுத்தவர்கள். மயி மேதாம் என்று நல்ல தீக்ஷண்யமான புத்திக்கே உரிய மெமரி பவரை அவர்கள் விசேஷமாக பிரார்த்தித்து போற்றி வளர்த்து கொண்டவர்கள். இதை நன்றாக வளர்த்து கொண்டு எதையும் காதால் ஒரு தரம் அல்லது 2-3 தரம் கேட்டே புத்திக்குள்ளே பதித்துக் கொள்வார்கள். சுத்தமான வாழ்க்கை, லௌகீக சௌகரியங்களுக்கு பறந்து புத்தி சக்தியை விரயம் பண்ணிக்கொள்ளாத எளிய ஜீவனம், கர்மானுஷ்டானங்களை நிரம்ப பண்ணி சரீரத்தை சக்கையாய் பிழிந்து அதன் பசிகளை வடித்து ஓட்டுவது ஆகியவற்றால் பெறுகிற புத்தி பிரகாசம். அதோடு காயத்ரி, வேதாத்தியனம், பிராணாயாமம் முதலியவற்றால் பிரம்மச்சரியத்தின் மூலம் உண்டாகும் அறிவொளி, இத்தனையாலும் நல்ல மெமரி பவரை டெவலப் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பதே பிராமணர்களின் பழக்கமாய் இருந்திருக்கிறது. ஏனென்றால் இவனுக்கு டீச்சிங் 6 கடமைகளில் ஒன்று. பல துறைக்காரர்கள், பல தொழில்காரர்கள் இவனிடம் விஷயங்கள் தெரிந்து கொள்ள வருவார்கள். வித்வத் சதசில் பண்டிதர்கள் இவனை பல சாஸ்திர விஷயங்களை பற்றி கேட்பார்கள். அப்போதெல்லாம் இவன் ஒவ்வொன்றுக்கும் புஸ்தகத்தை நோண்டி பார்த்து பதில் சொல்வதென்றால் முடியுமா? ஆனதால் அத்தனை புஸ்தகமும் இவன் மூளைக்குள்ளேயே வந்துவிடும்படியாக அப்படி புத்தியை பளிச்சென்று கருக்காக தீட்டி வைத்துக் கொள்ள வேண்டும். ஞாபக சக்தியை நன்றாக சாணை பிடித்து ஜுவலிக்க பண்ணிக்கொள்ள வேண்டும். இதற்கான தியாகங்களை இவன் செய்தாக வேண்டும் என்பதை சத்பிராமணர்கள் ஒரு கொள்கையாக கடைபிடித்து வந்தார்கள். அதனால் தான் இத்தனாம் பெருசான வேதமே ஸ்ருதி, காதால் கேட்கப்பட வேண்டியது, கண்ணால் படிக்கப்பட வேண்டியது அல்ல என்றும் எழுதா கிழவி என்றும் பெயர் பெற்றிருக்கிறது. மூளைக்குள்ளே விஷயங்களை கொண்டு வராமல் புஸ்தகத்தில் சுவடியில் எழுதி வைப்பது என்றால் புஸ்தகம்தான் இருக்கே, அதை பார்த்து கொண்டால் போச்சு என்ற எண்ணம் வலுப்பட்டு கொண்டே போகிறது. டெக்ஸ்டை மனப்பாடம் செய்வதில்லை என்பதோடு மட்டுமில்லாமல் எதையும் ஊன்றி படித்து அதன் தாத்பரியத்தை கிரகித்துக் கொள்வதென்பதும் குறைந்து கொண்டு போகிறது. இதை பிரத்யட்சத்திலேயே பார்க்கிறோம். எழுதி வைத்து விட்டாயா, அப்புறம் அது பிரயோஜனத்துக்கு வராது என்றுதான் அர்த்தம் என்ற அளவுக்கு நம் பூர்வீகர்கள் நினைத்திருக்கிறார்கள். சகசிரம் வத ஏகம் மாலிக, 1000 விஷயத்தை சொல்லு, ஆனால் ஒன்றை கூட எழுதி வைக்காதே என்றே வசனம். இந்த பழக்கத்துக்கு மாறாக எழுதுவது, எழுதி வைத்த சுவடிகளை படித்து பாடம் சொல்வது என்று பௌத்தர்களை ஆக்கினார்கள் என்று சமீபத்தில் நான் பார்த்த அந்த புஸ்தகத்தில் போட்டிருந்தது. இந்த நாள் ஆராய்ச்சிக்காரர்களின் அபிப்பிராயப்படி அலெக்சாண்டர் படையெடுப்புக்கு கொஞ்ச காலம் முந்தி, அதாவது கிமு 6ஆம் நூற்றாண்டில்தான் நம்முடைய சாஸ்திரம் ஒவ்வொன்றையும் சாரபூதமாக சுருக்கி தரும் சூத்திரங்கள் என்பவை பிரம்மசூத்திரம், யோக சூத்திரம், வியாக்கரண சூத்திரம் போன்றவை தோன்றின என்று இதை எழுதியவர் நினைக்கிறார். பாணினியின் வியாக்கரண சூத்திரத்தில் லிபிகார எழுதுகிறவன் என்ற வார்த்தையும் புஸ்தகம் என்பதை குறிக்கும் கிரந்தம் என்ற வார்த்தையும் வருகின்றன.
ஆனதால் சூத்திர காலத்திலேயே நம்மவர்களுக்கு எழுதுவது என்பது தெரிந்துதான் இருந்தது என்பதற்கு சான்று இருக்கிறதென்றும் அதில் கண்டிருக்கிறது. ஆனால் ரொம்பவும் மினிமமாகவே எழுதி வைப்பதை அக்கால இந்தியர்கள் கை கொண்டார்கள். ராஜாக்கள் நிருபம் அனுப்புவது மாதிரியான காரியங்களுக்கு மட்டும்தான் ரைட்டிங்கை பயன்படுத்தினார்களே தவிர சாஸ்திரங்களையும் இலக்கிய சிருஷ்டிகளையும் எழுதாமல் வாயால் சொல்லிக் கொடுத்துத்தான் மெமரைஸ் பண்ண வைத்தார்கள் என்று அந்த புஸ்தகம் எழுதியவர் சொல்கிறார். வேதம் என்று சொன்ன மாத்திரத்தில் நினைக்கப்படும் அதன் சம்ஹிதா பாகத்தில் மட்டுமின்றி அவற்றின் சடங்குகளுக்கு விளக்கமாக செயல்முறைகளை சொல்லும் பிராமணங்கள் தோன்றிய காலத்தில் கூட இவையும் எழுதப்படவில்லை. இவற்றிலே மரத்திலிருந்து உரித்த பட்டை தோல் ஆகிய பழங்கால பேப்பரை பற்றியோ எழுத்தாணி அல்லது மை பற்றியோ குறிப்பில்லை என்று அவர் சொல்லிவிட்டு, பிராமி லிபியில் ரொம்பவும் பூர்வ காலத்தியதாக நமக்கு கிடைத்திருப்பதே கிமு 3ஆம் நூற்றாண்டில் பொறிக்கப்பட்ட அசோக சாசனங்கள்தான் என்று காட்டியிருக்கிறார். இவை பௌத்த மத தொடர்புடையவைதான். ராமாயண பாரதங்களில் ராமர், பாண்டவர்கள் ஆகியவர்கள் வித்யாபியாசம் பண்ணியதை பற்றி வந்தாலும் அவர்கள் எழுத கற்றுக்கொண்டார்கள் என்று அவற்றில் இல்லை என்றும், புத்தர் சரித்திரமான லலித விஸ்தரத்தில்தான் அவர் குழந்தையாய் இருந்தபோது எழுத கற்றுக்கொண்டதாக வருகிறது என்றும் காட்டியிருக்கிறார். காதால் கேட்டு மட்டுமே அறிய வேண்டியது ஸ்ருதி, நினைவில் வைத்திருந்தே தானும் அனுஷ்டித்து பிறருக்கும் சொல்லித்தர வேண்டியது ஸ்மிருதி. ஆகக்கூடி இந்த பெயர்களே எழுத தெரிந்தாலும் கூட அப்படி பண்ணி விஷயத்தை சீப்பாக்கவோ மறந்து போகும்படியாகவோ பண்ணக்கூடாது என்ற கொள்கையைத்தான் நிரூபிக்கின்றன என்று அவர் சொல்கிறார். வேதத்தை எழுத்திலே படித்து பாடம் பண்ணும் லிகித பாடகனை மகா மட்டமான மாணவன், பாடமாகாதவன் என்றே சொல்லியிருக்கிறது. இதற்கு மாறாக சாஸ்திரங்களை எழுதி வைப்பதென்று ஆரம்பித்தவர்கள் பௌத்தர்கள்தான் என்று அந்த புஸ்தகத்தில் பார்த்தேன். இதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. சத்திரியர்களுக்கு யுத்த காரியம், உள்நாட்டு போலீஸ் காரியம், ராஜாங்க அதிகாரிகளாக பணியாற்றுவது முதலியவையே தர்மம். வைசியன் கோசம்ரக்ஷணமும் வியாபாரமும் பண்ண வேண்டியவன். நாலாம் வர்ணத்தவர் சரீர உழைப்பை ஜீவன தொழிலாக கொண்டவர்கள். இவர்களையெல்லாம் சின்ன வயசில் பிராமண பசங்களை செய்கிற மாதிரியே குருகுலத்தில் வருஷக்கணக்காக அடைத்து வைத்து புத்தி சக்தியை தீட்டிக்கணும், ஞாபக சக்தியை கூர் பண்ணிக்கணும், எழுதி படிக்காமலே மனப்பாடம் பண்ணணும் என்று நெறிப்பதால் பிற்காலத்தில் அவர்கள் நடத்தப்போகிற வாழ்க்கை தொழிலுக்கு என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் இல்லாததோடு குந்தகமே கூட உண்டாகும். ஏனென்றால் பின்னாடி மேற்கொள்ளப் போகிற தொழிலுக்கு பூர்வாங்கமாக பால்யத்திலேயே இவர்கள் அவரவர் வர்ணத்தை பொறுத்து தனுர்வேதம் அபியசிப்பது, நடைமுறையை பார்த்தே வியாபார திறமைகளை கற்றுக்கொள்வது, சிற்றாள் மாதிரி அப்பனோடு பாட்டனோடு உழைத்தே தொழில் கற்றுக்கொள்வது ஆகியவற்றுக்கு அவகாசம் தராதபடி அல்லவா இந்த ஓயாத மனப்பாட முறை குந்தகம் பண்ணும். அதோடு நான் சொன்னபடி பூர்வீகர் பெடல் பண்ணிவிட்ட பாரம்பரிய உந்தல் சக்தியும் இவர்களுக்கு இந்த அம்சத்தில் இருக்காதே.
அவர்களை நான் குறைவுபடுத்தி சொல்லவே இல்லை. அதனால்தான் இந்த அம்சத்தில் என்று அழுத்தம் கொடுத்து சொல்கிறேன். அவரவருக்கும் அவரவருக்கான தொழிலில் பாரம்பரிய திறமை அலாதியாக சோபிக்கத்தான் செய்யும். ஒரு சத்திரிய பிள்ளை கத்தி சுழற்றுகிற மாதிரி லாவகமாக பண்ண பிராமண பிள்ளைக்கு ஒரு ஆயுஷ்காலம் பிடிக்கும். ஒரு வைசிய பிள்ளை சரக்கை தரம் பார்த்தும் லாபமாகவும் கொள்முதல் பண்ணுகிறது போல மற்ற ஜாதிக்காரரில் வயசு வந்தவர்களாலும் முடியாது. இப்படியேதான் நாலாம் வர்ணத்தவரின் உழைப்பு திறமையும். நம்மகத்து பெண்டுகள் ஒரு பஞ்சபாத்திரம் தேய்க்கிற நாளைக்குள் வேலைக்காரியோடு வருகிற குட்டி அத்தனை பாத்திரங்களையும் தேய்த்து துலக்கி போட்டுவிடும். நான் சொல்வது என்ன என்றால், அந்த புஸ்தகத்தில் பௌத்தர்கள்தான் கேட்பது என்றே அதுவரை இருந்த வித்யாபியாசத்தை இப்போது நாம் சொல்கிற மாதிரி படிப்பு என்பதாக எழுதி வைத்து கண்ணால் பார்த்து படிப்பதாக ஆக்கினார்கள் என்று சொல்லியிருப்பதற்கு நியாயம் இருக்கிறது என்பதே. பிராமணர்களுக்கே பெரும்பாலும் வித்யாபியாசம் என்று இருந்த வரையில் கேள்வி போதுமானதாய் இருந்தது. மற்றவர்களுக்காகவும் சேர்த்து பௌத்தர்கள் வித்யாசாலைகள் ஸ்தாபிதம் பண்ணிய போது மனப்பாடமாக இல்லாமல் அவ்வப்போது புஸ்தகத்தில் பார்க்கும்படியாக எழுத்து மூலம் கற்றுக் கொடுப்பது அவசியமாயிற்று. ஆனாலும் நான் முன்னேயே சொன்னபடி இந்த வித்யாசாலைகளிலும் பிராமணர்கள் அடுத்தபடி க்ஷத்திரியர்கள் ஆகியோர் சேர்ந்த அளவுக்கு மற்றவர்கள் சேரவில்லை. அதோடு சமீப காலம் வரை அவர்கள் அவர்களுக்கு உண்டான தொழில் எதுவோ அதற்கான திறமையை ஒன்று பிராக்டிக்கல் ட்ரைனிங்கால் அனுபவபூர்வமாகத்தான் பெற்றிருந்தார்கள், அல்லது அந்த தொழில் குறித்து செய்யுள் ரூபமாக ஸ்லோக ரூபமாக இருக்கப்பட்ட நூலை ஆதி வழக்கப்படி மனப்பாடம் செய்து அறிந்ததாலேயே பெற்றிருந்தார்கள். ஒரு நாட்டு வைத்தியரிடம் போனால் தெரியும், அவர் மருந்து தயாரிப்பு முறைகளை பாட்டாகவே கடகடவென்று சொல்லிக் கொண்டு போய்விடுவார். ஸ்தபதி ஸ்லோகமாக ஒப்பித்து கொண்டு போவார். எழுத படிக்க தெரியுமா என்று கேட்கிறோம் அல்லவா? இதில் அநேக கிராம ஜனங்களுக்கு போன தலைமுறை வரை இரண்டுமே தெரியாமல், ஆனால் தங்கள் தொழில் மட்டும் நம்முடைய பிஇக்கும் பிடெக்குக்கும் கூட தெரியாத அளவுக்கு அத்தனை நுட்பமாக தெரிந்திருக்கும். இவர்களில் சிலர் படிப்பதற்கு மட்டும் தெரிந்து கொண்டு படித்ததை மனப்பாடம் பண்ணியிருப்பார்கள். மற்றவர்கள் காதால் கேட்டே மனப்பாடம் பண்ணியிருப்பார்கள். கொஞ்சம் பேருக்கே எழுதவும் தெரிந்திருக்கும். விசேஷமான மெமரி பவர் இவர்களுக்கு இல்லாது போனாலும் அனாவசிய ஊர்க்கதைகள் இல்லாமல் தங்கள் சப்ஜெக்டை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்னும்போது அதை மனப்பாடமாகவே மூளைக்குள் வைத்துக் கொள்கிற அளவுக்கு புத்தி தீக்ஷணம் ஏற்கனவே இருந்தது. இது அத்தனையும் நான் ஜெனரலாக சொன்னது. பிராமணர்களில் மக்கு பிள்ளைகள் இல்லாமல் இல்லை. இதர ஜாதிகளில் மகா புத்திமான்களாக பல பேர் வந்ததையும் பூர்வத்திலேயே பார்த்திருக்கிறோம், இன்றும் பார்க்கிறோம். பெரிய பௌத்த கல்விக்கூடங்கள் ஏற்பட்ட பின் எழுத்து மூலம் கற்பிப்பதுதான் வழி என்று ஆகிவிட்டது. இதற்கு இன்னொரு காரணம், நாளுக்கு நான் சாஸ்திரங்கள் விரிவடைந்து கொண்டு போனதும் புது புது சாஸ்திரங்களும் கலைகளும் விஞ்ஞானம் என்று சொல்லப்படுகிற சயின்ஸ்களும் சேர்ந்து கொண்டே இருந்ததும் ஆகும். எத்தனை குசாக்கிரத புத்தியானாலும், அதாவது தர்ப்பை நுனி போல கூர் அறிவாக இருந்தாலும் இத்தனை விஷயங்களை எப்படி ஞாபகத்தில் வைத்தே காப்பாற்ற முடியும்? அதனாலும் எழுதி வைத்து போதிக்க வேண்டியதாயிற்று.